தம்பி வெளியே வரும். ஆமா, மெட்ராஸுக்கு புதுசா எப்படி தெரியும்? பார்த்தா தெரியுது, ரோட்டை பப்ளிக்கா எழுதிட்டு வரையா? இந்த ஊர் ஒரு டைப், நாங்களும் ஒரு டைப் தான். அப்படின்னா பெத்த அப்பனையே அடிச்சு விட்டு வந்துருங்க. பெத்த அப்பனை அடிக்கிறது பெரிய காரியமா? இப்ப எல்லா பையங்களுமே அதை தானே செய்யறாங்க. எல்லா அப்பன் மாதிரி இல்லையா எங்க அப்பன்? எங்க அப்பன் சைஸே வேற. போட்டோ பாக்குறியா? காட்டு பாரு. அவ்வளவு பெரிய உருவம், வாயில நாயன வர வச்சிருக்காரு. நாங்க தான். அட, ரொம்ப நெருங்கி வந்துட்டீங்க. நாங்க பேண்ட் செட்டு பார்த்தா தெரியல. ஏங்க பாக்கெட்டுக்கு பாக்கெட் ஒண்ணு செலுத்த ஒரு உதவி செய்ய முடியுமா? என்ன உதவி செய்ய? வெளியூர்ல இருந்து வந்துட்டேன். கையில வேற பணம் இருக்கு. எவ்வளவு இருக்கு? ஒரு 1500 சில்லறை ரூபா இருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும். அட, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் நாங்க செய்யறோம். நான் எங்கேயாவது தங்கணுமே. இந்த பாருங்க, கையில பணம் வச்சிருக்கீங்க, தனியாலாம் தங்கக்கூடாது. நாங்க ஒரு மொட்டை மாடி மேல கொட்டா போட்டு தங்கிருக்கோம். எங்களோட தங்கிக்கங்க. என்ன சொல்றீங்க? இந்த பாருப்பா, இப்ப நேரா பக்கத்து கடைக்கு போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம கொட்டாய்க்கு போவோம். வாங்க. அடா, உனக்கு ட்ரம்பெட் நல்லாவே வாசிக்க வருது. இது வாங்காதுக்கு என்ன? 12 வருஷமா இதை நான் நாயனத்தை வாசிக்கிறேன், அது வரமாட்டேங்குது. இது நல்ல வசதியாக வருது. ஒண்ணு செய், தொடர்ந்து நீ இதே வாசி. வேணாப்பா, நாங்க நாயனம். இதை வாசிச்சா எங்க அப்பா கோச்சுக்குவாரு. உங்க அப்பா அதை வாசிக்கிட்டோம், நீ இதை வாசி. யார் யாருக்கு எது எது நல்லா வருதோ அதுதான் புடிச்சுக்கணும். இது உனக்கு நல்லா வருது, புடிச்சுக்கோ. மாமா மாமா, பணத்துக்கு வாசிட்டு போறான். ஏங்க, செத்து போய் போறவர் உங்களுக்கு ரொம்ப சொந்தமா?
இல்ல, அதுல உயிரோட ஒருத்தன் போறானே, அவன் தான் எனக்கு சொந்தம்.
உயிரோட போறவங்களுக்கு யாரும் ஆக மாட்டாங்களே.
எங்க குடும்பத்தை ஆளாங்கடா.
ஏன்?
அவன் இன்னும் சாகலையே.
சரி.
டேய், தற்பால வாய்ச்ச குடும்பம்டா. இப்படி சந்தி ஆச்சிட்டு போறே. ஏய்,
அப்பா மாதிரி இருக்கே. அப்பா எப்பப்பா வந்தீங்க? சௌக்கியமா இருக்கிறாப்பா? மன்னிச்சுங்கப்பா.
மன்னிக்கிறதுக்கு என்ன முதல்ல உரிய விடு.
உருவி விடவா? ஏ சிக்கிட்டியா? இத முதல்ல சொன்னதுக்கு என்ன? என்ன பண்றது? குடிக்கிறதுக்கு புடிமானமா ஒண்ணுமே இல்லையே. ஒண்ணும் செய்யல, கட்டி இழுத்துக்கிட்டு போப்பேன்.
டேய் சண்முக சுந்தரம், உன் வாழ்க்கை இப்படியா போகணும். நீ வாசித்த காட்சியை பார்த்துட்டு தாண்டா நான் வரேன். இதைத்தான் எழுதினியா பெரிய மியூசிக் பாட்டின்னு.
அப்பா, பாட்டியை பத்தி தப்பா பேசாத. பெரிய பாட்டினா பெரிய பாட்டி தான். அவங்க ஒழுங்கா தான் ட்ரம்பெட் கத்து கொடுத்தாங்க. நான் போய் எல்லா மியூசிக் டேரக்டரையும் பார்த்தேன். எல்லா பாட்டிலையும் ஒரு ட்ரம்பெட் பேர் இருக்காங்க. வேலை கிடைக்கல, கையில உள்ள காசும் போச்சு, பட்னி, வேற வழியே இல்லை, என்ன பண்றது? அப்புறம் தான் எல்லாரும் ஐடியா சொன்னாங்க, ட்ரம்பெட்டை வாசி வாசி நீ செத்துறாத, செத்தவங்களுக்கு இதை வாசி, நீ உயிரோட இருப்பாங்க. அப்பா அன்னைக்கு ஆரம்பிச்சப்பா அமோகமா நடக்குதுப்பா. அப்பா உனக்கு கூட என்னைக்காவது ஒரு நாளைக்கு தானே தொழில் நடக்குது. எனக்கு தினம் 2 வாட்டி நடக்குதுப்பா. சில சமயம் 3 4 வந்துருது, போய் தொழில் செய்ய முடியலப்பா. அப்பா நான் இன்னைக்கு இப்படி இருக்கிறதுக்காக இவர்தான்ப்பா. ஆமாங்க, எங்கிட்ட வேலை கத்துக்கிட்டவங்க எல்லாம் இன்னைக்கு இதே தொழில ஓஹோன்னு இருக்காங்க.
நல்ல ராசி, மூக்க பார்த்தாலே தெரியுது. ஐயா, இவன் எனக்கு ஒரே மகன். இந்த மாதிரி இருந்தாங்கன்னா எங்க ஆளுகளை பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. இவனை நம்பி நான் வாக்கு கொடுத்து வந்துட்டேன். ஐயா, தயவு செய்து இவனை என் கூட அனுப்பி வைங்க.
அது எப்படி அவனை ஊருக்கு கூட்டு போக முடியும்? பையன் யூனியன்ல சேர்த்தாச்சா? ஆமாங்க, பாட்டில இருந்து ட்ரம்பெட்டை மட்டும் தனியா விட முடியாதுங்க. அப்பா கவலைப்படாதீங்க, அப்படியே உங்களுக்கு பிள்ளை பாத்து அதிகம் இருந்துச்சுன்னா நீங்களே எங்க பாட்டிலே வந்து சேர்ந்துருங்க. ஆமாப்பா, நீ சேர்ந்துட்டா பாட்டி பெருசாயிடும், அப்ப எல்லா சாவுமே நமக்கு தான் கிடைக்கும். ஆமா தேவிரா, ஒரு 60ஆம் கல்யாணத்துக்கு ப்ரோக்ராம் பண்றதா ஒத்துக்கிட்டேன். என்கிட்ட ட்ரம்பெட் வாசிக்கிறவன் ஊருக்கு போயிட்டு வரேன்னு சொன்னான். போனவன் போனவன் தான், வரவே இல்லை. தயவு செஞ்சு ட்ரம்பெட் மட்டும் நாளைக்கு நீ வாசிச்சிருப்பா. தப்புங்க, வேற வச்சுங்க. இந்த ஊர்ல ட்ரம்பெட் வித்துவான் ஒண்ணு விட வேற யார் இருக்கா? அதெல்லாம் சரிதாங்க. என்ன இந்த ஊர்ல பார்த்துட்டு நாளைக்கு அதுல பார்த்தா தப்பா நினைக்க மாட்டாங்க? அதெல்லாம் நினைக்க மாட்டாங்க, கூட்டத்துல தெரியாது. வேண்டாங்க, தப்பு. அவருக்கு நான் நாளைக்கு வாசிக்காட்டி இன்னொரு நாளைக்கு வாசிக்காம போயிட போறேன். நம்புங்க, நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. அவருக்கு ஆயுசு ரொம்ப கெட்டி, 82 வயசு வரைக்கும் கவலைப்பட வேணாம்னு ஜோசியர் சொல்லிவிட்டாரு.
நான் வந்த முகூர்த்தம் உனக்கு முகூர்த்த கச்சேரியா வருது, ஒத்துக்கலாம்.
தெய்வம் தெய்வம். அப்புறம் என்ன? அது சரி, நாளைக்கு எங்களுக்கு ட்ரம்பெட் தேவைப்படுச்சா என்ன செய்யுது? நாளைக்கு தான் உங்களுக்கு ப்ரோக்ராம் இல்லையே. இவ்வளவு பெரிய ஊர்ல ப்ரோக்ராம் இல்லைன்னு எப்படி நிச்சயமா சொல்ல முடியும்? ஒரு நம்பிக்கையில தான் சொல்றேன். தெய்வம் எங்களை அப்படி கைவிட்டாரு. சரி, நம்புறேன். என்னப்பா ஒத்துக்கலாமா? வேண்டாம் வேண்டாம். நல்லா இருக்கு, தீர்க்காயுசாயிருமா, சுகமா இருக்க குழந்தைங்களே. நீங்க எல்லாம் 60ஆம் கல்யாணத்துக்கு வந்து வாழ்த்துறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப ஆனந்தமா இருக்கேன். என் பேரன் பேத்திகளெல்லாம் கண்குளிர பார்ப்பேன், அவங்க குழந்தைகளையும் கண்குளிர பார்ப்பேன். 2 வாட்டி எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது, அதுல எல்லாம் தப்பிச்சிட்டேன். ஏன் நீங்க வாழ்த்துறதை நான் காது குளிர கேட்கணும்னு தான். எனக்கு இப்ப சாவே கிடையாது. 82 வயசு வரைக்கும் ஆரோக்கியமா இருப்பேன். இப்ப எனக்கு சாவு கிடையாது, ஆரோக்கியமா இருப்பேன், ஆனந்தமா இருப்பேன்.
நான் அப்பவே சொன்னேன்ல என்ன கூப்பிடாதுன்னு, கேட்டியா? ஜோசியர் சொன்னாரே 82 வயசு வரைக்கும் கவலை இல்லைன்னு. அது ஜோசியர் 82 வயசு வரைக்கும் இருப்பாரு, இவர் இல்ல. நீ எதையுமே சரியா புரிஞ்சுக்க மாட்டியே.
சமூக சுந்தரம்.
இல்ல, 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 இல்ல. இந்த பாரு, நான் வந்த முகூர்த்தம் எனக்கு முகூர்த்த கட்சியே கிடைச்சிருக்கீங்க. முகூர்த்தம் அது நின்னு போச்சே.
இப்ப என்ன செய்கிறது?
இல்ல, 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 இல்ல. இந்த டைப்பை நிப்பாட்டி விட்டு நம்ம டைப் ஆரம்பிக்க வேண்டியதா?